சோமுகாசூரன் வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கடியில் ஒளிந்து கொண்டபோது திருமால் பெரிய சுறா மீனாக உருவம் தாங்கி கடலுக்கடியில் சென்று அவனை சம்ஹாரம் செய்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் தந்தார். பிறகு மீன் உருவத்துடன் கடலுக்கடியில் சென்று மகிழ்ச்சியில் கடலை கலக்கி விளையாடினார். இந்த செயலால் உலகம் துன்பமடைந்தது. அப்போது சிவபெருமான் பெரிய கொக்கு வடிவம் எடுத்து திருமாலுக்கு தன் தவறை உணர்த்தினார். அடுத்து பார்க்க இருப்பது குர்மாவதாரம். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது மத்தாக இருந்த மந்திரமலை கடலுக்கடியில் முழுகாமல் இருக்க ஆமை, அதாவது குர்மம் அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்கினார் திருமால். ஆமை வடிவம் கொண்ட பெருமாள் மலையை தாங்கும் வல்லமையை தர சிவபெருமானை வேண்டினார். அடுத்து பார்க்க இருப்பது வராக அவதாரம். இரண்யாட்சன் என்ற அசுரன் பாதாள லோகத்தில் இருந்தபடி தேவர்களை துன்புறுத்த பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அங்கு சென்று அவனை அழித்தார். கோபம் நீங்காத அவரை சிவபெருமான் சாந்தப்படுத்தினார். சிவ தரிசனத்தால் சினம் தணிந்த பெருமாளுக்கு சிவபெருமான் அருள் புரிந்த தலமே திருப்பன்றிகோடு. வராகம் என்றால் பன்றி என்ற பொருள். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது. அடுத்து பார்க்க இருப்பது நரசிம்ம அவதாரம். தன் பக்தனான பிரகலாதனை இரண்யனிடமிருந்து காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்த பெருமாள் வெளிப்பட்டார். இரண்யனை கொன்றார். அவரது உக்கிரத்தை தணிக்க அதனினும் மேற்பட்ட உக்கிரத்துடன் சிவபெருமான் சரபேஸ்வரராக வடிவமெடுத்தார். அடுத்து பார்க்க இருப்பது வாமன அவதாரம். மலைநாட்டை ஆண்ட மகாபலியின் ஆணவத்தை அடக்க அவனை குள்ள அந்தணன், அதாவது வாமனன் வடிவெடுத்து திருமால் முக்தி கொடுத்தார். அடுத்து பார்க்க இருப்பது பரசுராம அவதாரம். ஜமதாக்னி என்ற முனிவரின் மகனாய் பிறந்து தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற தத்துவத்தை உணர்த்த தன் தாயின் தலையையே கொய்த்து அவளுக்கு மீண்டும் உயிர் வரம் கேட்ட அவதாரம் பரசுராம அவதாரம் ஆகும்.